கோயமுத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட எண்பத்தொன்பதாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோவை தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட எண்பத்தொன்பதாவது வார்டு ராமசெட்டிப்பாளையம் பசவேஸ்வரா மண்டபத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு உடனடியாக அவர்களின் இல்லங்களுக்கே சென்று தீர்வு காண அரசு திட்டங்களின் அனைத்து துறை அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. முகாமில் பதிமூணு அரசு துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூணு சேவைகள் வழங்கப்பட்டது. முகாமானது கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மாநகராட்சி துணை மேயர் வெற்றி செல்வன், கோவை வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் ஸ்பார்க் மணி, செயலாளர் ஜெயந்தி, தெற்கு மண்டல உதவி ஆணையாளர் தட்சிணாமூர்த்தி, நிர்வாக பொறியாளர் இளங்கோவன், உதவி பொறியாளர்கள் சுந்தர்ராஜன், சுபஸ்ரீ, சுகாதார ஆய்வாளர் முருகன், வார்டு செயலாளர் சக்திவேல், ஜான் பாஷா, ரங்கசாமி, பாலாஜி, வசந்தகுமார், செல்வகுமார், சிவகுமார் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
எண்பத்தி ஒன்பதாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடை நடைபெற்றது. அந்த முகாமில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டு அதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உடனடி தீர்வு கண்டு பாக்கி அனைத்தும் அதிகாரிகளின் இடத்தில் உள்ளது. அதை பரிசோதனை செய்து அந்த பொதுமக்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள், அதிகாரி நிறைவேற்றி தருவார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த திட்டம் ஏழைகளுக்கு மிக வரவே வரவேற்கக்கூடிய திட்டம். ஆனால் அத்தனை பேருமே பட்டா சிட்டா அடங்கல் என்ன எல்லா பக்கம் போக வேண்டியதெல்லாம் இல்லாம ஒரே இடத்துல தீர்வு காண்பது தமிழக முதல்வரின் மிகப்பெரிய வெற்றி இந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு கிடைத்துள்ளது என்பதனை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், இது போன்ற ஆதார் கார்டு மாறுதல் இதெல்லாம் உடனடியாக தீர்வு காணப்பட்டது. துவக்கி வைத்தவர் தொண்டமுத்தூர் மாவட்ட செயலாளர் ரவி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், ஆணை உதவி ஆணையாளர், பணியாளர், அனைத்து அதிகாரிகளும் வந்து துவக்கி வைத்தார்கள். தமிழக முதல்வருக்கு அருமையான இந்த திட்டம் மக்களிடையே மிக வரவேற்பை பெற்றுள்ளது. அதே போல நல்ல ஏழை எளியவர்கள் பயன்பெறும் வகையிலே தமிழக முதலமைச்சர் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்கு மிக மிக நன்றி. இது போன்ற நல்ல திட்டங்கள் இந்த தமிழக அரசு ஏழைகளுக்காகவே கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் பயன்பெறும் வகையிலே அமைந்துள்ளது. அதற்கு அவருக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.